பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் மத்தியிலே நான் ஆயத்தமும் துதிப்பும் என்ற தலைப்பில் நான் பேச விரும்புகிறேன். நான் பேச விரும்பினாலும் இந்த சங்கமம் வானொலி இணையதளம் மூலமாக தேவ பேசுவாராக. நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஆத்துமாக்களுடைய பெயரையும் சொல்லி ஜெபித்துக் கொண்டிருந்தேன். நான் சில நாட்கள் இந்த அனனியா சப்பீரா குடும்பத்தை குறித்த காரியத்தை நான் ஜெபிப்பதுண்டு. அவர்களுக்குள் பொய் எப்படி வந்தது? பொய்யின் ஆவியினால் எப்படி நிரப்பப்பட்டார்கள்? அவர்களுக்கு என்ன காரணம் என்பதை நான் தியானித்தேன். அவர்கள் இந்த நாட்களில் எல்லாரும் அவருடைய பாதத்திலே கொடுக்கிறதிலே, ஏகசிந்தியா இருப்பதிலே, கபடம் இல்லாம இருப்பதிலே, எல்லாரும் சேர்ந்திருக்கிற வேளையில இவர்கள் அந்த ஒருமனப்பாட்டிலே, கபடம் இல்லாம இருப்பதிலே, வஞ்சகமில்லா இருப்பதிலே அவர்கள் ஒரு பெஸ்டான குடும்பமாக இருந்திருப்பார்கள். ஆனால் அனனியா சப்பீரா குடும்பத்திலே அவெடுத்த தீர்மானம் பிழையான தீர்மானம் அல்ல. ஏனென்றால் அவெடுத்த தீர்மானம் பிழையாக எடுத்த தீர்மானத்தை அவர்கள் சரியான தீர்மானமாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை. மரியா கவனிங்க, எடுத்த தீர்மானம் சரி, ஆனா அதை பிழையான தீர்மானம் அளவுக்கு சாத்தான் பொய்யை கொடுத்தான். இப்படி என்றால் இந்த நாட்களிலே அங்கே ஆண்டுடைய வருகை சீக்கிரமாயிருக்கிறது. அதில் எல்லாரும் சமூக ஆண்டுடைய பாதத்திலே அப்போது பாதத்திலே வைத்து எல்லா காணி ஆட்சி எல்லாத்தையும் வித்து விட்டு எல்லாத்தையும் ஊழியத்துக்கென்று பயன்படுத்தப்பட்டு எல்லாம் செயல்பட்டு ஆத்துமாவை ரட்சிக்க வைக்க பிரயாசப்படுவோம் என்று ஒரு ஆயத்தத்தை கொண்டு வரும் நேரம் நடக்கிற வேளையில அந்த ஆயத்தத்துக்கு இவர்கள் ஆயத்தமானார்கள். ஆனாலும் அந்த ஆயத்தங்களுக்கு இருந்ததாம் என்ன? ஆண்டுடைய வருகை காலதாமதமாகும். அந்த கால தீர்மானங்களுக்கு சரியா இருந்திருக்கும் அந்த நாட்களிலே. அந்த தீர்மானத்தை எடுத்தவர்கள் நேரா போய் பேதுருவோடு கதைச்சிருக்கலாம். நீங்க சொல்லுகிற ஆலோசனை நாங்க கேட்கிறோம், மதிக்கிறோம், கீழ்ப்படுகிறோம்.
இருக்காது. காத்து கொண்டிருக்கானபடியால் அந்த கால தாமதமாக அந்த வார்த்தையை சொல்லி நாங்கள் சேமிப்புக்கு இதை வைத்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு பங்கை நாங்கள் தருவோம் என்று சொல்லி இருக்கலாம். தீர்மானத்தை எடுத்ததால் அங்கே சாத்தான் இவர்களை பொய் நாவினால் நிரப்பி அங்கே பொய் சொல்ல வைப்பார்கள். காணிக்கை கொடுப்பது, இப்ப காணிக்கை கொடுப்பதை பற்றி நான் சொல்ல வரவில்லை, தசமம் கொடுப்பதை பற்றி சொல்ல வரவில்லை. எடுக்கிற தீர்மானத்தை எடுக்கிற போது சரியான தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தை அங்கே காணப்பட வேண்டும் உங்களுடைய ஊழியர்களோடு. இன்றைக்கு ஒளி இருக்கிறது, இருக்கிறது. அவர்கள் தேவைக்கு எல்லாவற்றையும் தங்கள் தங்கபடி சரிபடி செய்து கொண்டிருந்தார்களாம். நியாயாதிபதி புத்தகம் கடைசி அதிகாரம் கடைசி சொல்கிறது. இப்படி இந்த நாட்கள் எடுக்கிற தீர்மானத்தை அவனும் தன் தீர்மானத்தை எடுத்துக் கொள்ளும் பொழுது அங்கே அந்த தீர்மானத்தை பிழையாக்க சாத்தான் வந்து நிற்பான். இதைத்தான் சொல்ல வரேன். தீர்மானத்தை எடுத்தவர்கள் அதை அந்த விசுவாசமாய் கதைச்சிருந்தால் அவர்களுடைய பேச்சு விசுவாசம் அங்கே உறுதியாயிருக்கும். அவர் தங்களுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து போட்டு தங்களுக்கு ஒரு உறுதியை போட்டுக்கொண்டு அங்கே எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை, இதை நான் வச்சுக்கொள்ள வேணும் தீர்மானம் எடுத்த தீர்மானத்தால் அவர்கள் பொய்யின் ஆவியினால் நிரப்பப்பட்டு இருந்து அசுத்தாய் நிரப்பப்பட வேண்டியவர்கள் அசுத்தாய் சாத்தானினால் நிரப்பப்பட்டு கொடுக்க போனார்கள். அவர்கள் மரித்து கிடந்தார். இந்த நாட்களிலே தீர்மானத்தை சபையிலே, அது பெரிய சபையோ சின்ன சபையோ எந்த சபை, அந்த சபையில போய் ஒரு ஊழியனோடு மனிதனோடு ஒளிவு மறைவில்லாதபடி நீங்கள் மனம் விட்டு கதைச்சு நீங்கள் இணைந்து ஒரு வாழும் வாழ்க்கை தான் அதுதான் இந்த தீர்மானம். நீங்களும் பாட்டுக்கு தீர்மானத்தை எடுத்து போட்டு நீங்கள் மாம்சமாய் வாழும் பொழுது அந்த மாம்சத்தை சாத்தான் வஞ்சிப்பான். நடுவே தீர்மானம் தீர்மானம் மாம்சத்திலே சரி, ஆனால் விசுவாசத்தோட தீர்மானம் பிழை. நாம் எடுக்கிற தீர்மானத்தை கர்த்தருடைய ஆவிக்குள் தீர்மானம் எடுத்து, விசுவாசத்துக்குள் தீர்மானம் எடுத்து, அவர் மீது நம்பிக்கை வச்சு எடுத்து, அந்த தேவன் ஒளிவு மறைவில்லாமல் நாம் விசுவாச பிள்ளைகள் வாழும் பொழுதுதான் அங்கதான் ஆவியினுடைய அளவான வல்லமை உண்டாகும். நீங்கள் கொஞ்சம் கொடுத்தாலும் அந்த கொஞ்சம் கொடுக்க ஆசீர்வாதமா மாறும். இப்ப கொடுக்க நான் பேசவில்லை, நான் பேசுறது வந்து எடுக்கிற தீர்மானத்தை சாத்தான் வஞ்சிக்க விடாதீங்க. ஆவி நிரம்பி உங்கள் தேவனோட ஒளிவு மறைவில்லாமல் வாழுங்கள். அதுதான் விசுவாசிக்கும் மேய்ப்பனுக்கும் இருக்கிற உறவை உலகத்தில் காட்டும் மெய்யான உறவு. பாருங்க, நீ வராத, நீ வராத, நீ வராத, நீ வராத, பின்பற்றாத, பின்பற்றாத சொல்ல சொல்ல அவன் பின்பற்றி கொண்டிருக்கின்றான். ஒரு சபையில தேவ பிள்ளைகள் சேர்ந்து பின்பற்ற உறவு உங்களுக்கு கொடுக்கிற உறவு, மேன்மை கொடுக்க, உயர்வு கொடுக்க தெரியுமா தேவ பிள்ளையே? அப்ப எலியாவை பின்பற்றின எலிசா சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல பின்பற்றி கொண்டே சில இறுதியில யோர்தான் நதி கிட்ட வந்துச்சு. எலியா சாலை எடுத்து முறுக்கென்று முறுக்கி யோர்தான் நதி மேலே அடித்தான். யோர்தான் நதி இரு பக்கமாய் பிரிஞ்சு அங்கே அக்கறைப்பட்டார்கள். வடிவைக்காதீங்க. சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, அந்த ஒளிவு மறைவில்லாத பின்பற்றுதல், கபடமில்லாத பின்பற்றுதல், வஞ்சகம் இல்லாமல் பின்பற்றுதல், மாறுபட்ட இறுதியை வைக்காமல் பின்பற்றுதல். வஞ்சகத்தின் மனதை கொண்ட சாத்தான் போட்டு உன்னை வஞ்சிக்கும் ஆவியை கண்டுபிடித்து அந்த வஞ்சிக்கிற ஆவிக்கு உன்னை இடம் கொடுக்காதபடி நீ எடுக்கிற தீர்மானத்தை ஆவியில் நிரம்பி ஒருமனப்படுத்தி தேவனோடு சேர்ந்து கொண்டு சபைக்கு போய் வருவாய் இருந்தா உனக்கு இரட்டிப்பான வர வரும். எலியாவை பின்பற்றின எலிசா அதை பார்க்கிறான். எலியாவின் சால்வையிலே, எலியாவின் சால்வையில மாத்திரமல்ல, எலியாவின் ஜெபத்திலே, எலியாவின் அபிஷேகத்திலே, எலியாவினுடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவிருப்பதை அவன் கண்டுபிடித்தான். பின்பற்றினான். என்று சொன்ன எலியா, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது என்னை பாப்பா இருந்தால் அது உனக்கு கிடைக்கலாம் என்று சொன்னார். எலியா தேவன் தான் அங்கே இறக்கினார். எலியாவின் சால்வை மேலிருந்து கீழே வரும்போது அது கீழே விழுந்து விடாதபடி அதை எடுத்து பிடித்த எலிசா, எலியாவின் தேவனே என்று ஒரு விசுவாசத்தின் பேச்சை பேசி அவன் எலியாவின் சால்வையை அப்படியே யோர்தான் நதி மேலே அடித்தான். அதே எலியா செய்த மாதிரியே யோர்தான் நதி இரண்டாய் பிரிந்தது. இக்கரைப்பட்டான். அக்கறைக்கு போய் இக்கரைக்கு வந்தான். என்ன சத்தியம் என்றால், எலியாவின் சால்வை முறுக்கினான், பாரப்பட்டிருப்பான். வாழ்க்கையில் வாழும்போது சபைக்கு வரட்ட பாரப்படுவார். நீ சபைக்கு வர மாட்ட, வாட்டுக்கு அங்க இங்க அங்க இங்க நீ ஓடும்போது அங்க என்ன நடக்கும்? எலியாவின் சால்வை முறுக்கி எலியா முறுக்கி யோர்தான் நதி அடித்தான். இவன் எலியாவின் சால்வை ஒரு விசால மனதோடு, பாச மனதோடு எலியாவின் சால்வையை யோர்தான் நதி மேலே அடித்தான். எலியாவின் சால்வை முறுக்கி எலியா யோர்தான் மேலே அடித்தான். தடை நீங்கி எலியாவின் சால்வை எலிசா மனதோடு சால்வையை பிடித்து முறுக்கவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. விசுவாசத்தோடு யோர்தான் நதி மேலே அடித்தான், இக்கரைப்பட்டான். இந்த வரமெல்லாம் எலிசாவுக்கு கிடைக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, நாட்கள் எடுக்கிற தீர்மானத்தை சேர்ந்து அதை தடையாக சாத்தான் மாத்தி யோசித்து உன்னை வஞ்சித்து விடுவான். அதான் தடைகளை தேவன் சுலபமாய் நீக்கிறவர். அவன் நீக்க முடியும். தடைகளுக்குள் நீ இருந்து நீ ஏமாந்து போகக்கூடாது என்பதை கர்த்தர் விரும்புகிறவர். அதான் தேவ பிள்ளையே, எடுக்கிற தீர்மானமும் விருப்பம் உனக்கு இருந்தால்
<laughs>
ஆயத்தப்படு. அந்த ஆயத்தத்துக்கு தேவை விழிப்பு, விழிப்புக்கு தேவை ஆயத்தம். சிம்சோன் தெரியும் உங்களுக்கு. அவன் அழைக்கப்பட்டு ஆயத்தப்படுத்தப்பட்ட அவனுடைய வாழ்க்கையிலே பிழையாக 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 எடுத்த தீர்மானம் சரி சரி என்று எடுத்தான். ஆவி நிரம்பி நின்றான், தீர்மானம் நின்றான், செயல்பட்டான். அவனுடைய தீர்மானத்துக்குள் இருந்த காரியங்கள் எல்லாம் பிழையானது. ஆகவே அவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்தான். சிங்கங்களை கொண்டு விட்டு சிங்கங்களை போய் பார்க்க போய் அந்த தேனை எடுத்து சாப்பிட்டான். அந்நிய சகவாசத்தினுடைய பாசத்தின் பாசம் வரும், அந்த பாசம் மெய் என்று நினைத்தான். இன்றைக்கு உலகத்தின் பாசங்கள் உனக்கு மெய்யாய் தெரியலாம். அந்த பாசமெல்லாம் உன்னை எடுக்கிற தீர்மானத்தை கெடுக்கிற பர்வதம் நினைத்துக்கொள். அது ஒரு பர்வதம் நிர்விசாரமாக்கும். சிம்சோன் அந்த அழைக்கப்பட்ட அழைப்பின் நோக்கத்துக்கு ஆயத்தப்பட்டு விழிப்பாயிருந்து அவன் பெலிஸ்தருடைய கைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு பெலிஸ்தருடைய கைக்கு அழைக்கப்பட்ட சிம்சோன் வேடிக்கையானவனாய் போனான். தேவ பிள்ளையே, அனனியா சப்பீரார்கள் சரி, அதை உன்னோட கதைச்சிருந்தா அவர்கள் மரிச்சிருக்க மாட்டார்கள். ஆவிக்கு ஒரு நல்ல மாட்டார்கள். நாம் ஆவிக்கு விதத்தில் மறிச்சு போகாதபடி எழும்புவன் என்றால் எடுக்கிற தீர்மானத்தை விசுவாசத்துக்குள் ஆவிக்கு தீர்மானம் எடுத்து ஒன்று மறைவில்லாதவர்களாகி நீங்கள். இரண்டாவது காரியம் சொன்னேன், என்ன? நீங்கள் பின்பற்றுகிற உறவு, நீங்க சபைக்குள்ள வாழ்ந்து ஒரு உறவு இருக்கிறது, ஒரு உறவு இருக்கிறது. அந்த உறவு இருந்தால் இரட்டிப்பான வரம் கிடைக்கும். தடைகளை தாண்டி முன்னேறி கொண்டு செல்வீர்கள். மூன்றாவது சொன்னேன், சிம்சோன் எடுத்த தீர்மானம் சரி தெரியும், ஆனா தீர்மானத்தை பிழையாய் மாற்றிக்கொண்டான் தன் மாம்சத்தால். அதனால் அவன் அடைந்து தீர்மானத்தை கவனிச்சு தீர்மானத்தை சரியாக ஆவிக்குள்ளே தீர்மானம் எடுத்து அதை முடிப்பதற்கு ஆயத்தமாக. நீ ஆயத்தமாகினால் நீ சிறப்பாய், நீ ஆயத்த வருகைக்கு ஆயத்தமாவாய். நீ ஆயத்தமாய் எழும்பி நின்று உன்னை கொண்டு கர்த்தர் காரியங்கள் செய்வார். நீ ஆயத்தமாய் வருகை ஆயத்தமாகினா கர்த்தர் வருகைக்கு நீ ஆயத்தமை பரிசுத்தமாய் கர்த்தர் வருகைக்கு போவாய். அதனால்தான் ஆயத்தமும் விழிப்பும் தேவை. தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளே, இதற்கெல்லாம் வசனம் வைத்து கொடுக்க நீங்கள் காண்பிக்கலாம். ஒரு வசனம் இருக்கிறது, கர்த்தாவே குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால். ஆயத்தமாகி போல் ஆயத்தமாக வந்திருக்கிறார். அவர் ஜெயமாய் மாறும். உன் வாழ்க்கையை உன் பக்கமாய் வரும். எனவே ஆயத்தப்படு, விழிப்பாயிரு. தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக.